வணக்கம். ammavin thendral சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய தேவாரம் முதலாம் திருமுறை நம்ம பொருள் பார்த்துட்டு வரோம். இதுல 31 திருச்சிற்றம்பலம் 31 திருவாழ்கொளிபுத்தூர். பொடியுடைய மார்பினர் போர் விடை ஏறி பூதகணம் புடை சூழ கொடியுடையூர் திரி தையங்கு கொண்டு பல பல கூறி வடிவுடை வானொடும் கண்ணுமை பாகமாயவன் வாழ்கொளிபுத்தூர் கடிகமழ் மா மலரிட்டு கரைமிடரானடி காண்போம். திருநீறு அணிந்தவர், காளை வாகனம் ஏறி ஊர் ஊராக பிச்சை எடுப்பவர், பிச்சை கொடுப்பவர், பலவாறு பேசினாலும் உமையை ஒரு பாகம் கொண்டு வாழ்கொளி புத்தூரில் ஒளிர்பவர் நீலகண்டனாகிய அந்த பெருமானின் திருவடியை மலர்கள் தூவி வணங்கி மகிழ்வோம். அரைக்கொழு கோவண வாடையின் மேலோர் ஆடரம் வம்சை தையம் புரைக்கொழு வெண்டலை ஏந்தி போர் விடையேறி புகழ வரைக்கெழு மங்கையா தார் மொர்பக மாயவன் வாழ்கொளி புத்தூர் விரை கமழ் மாமலர் தூவி விரி சடையானடி சேர்வோம். கோவண ஆடையுடன் மேனியில் பாம்பை அணிந்தவர், பிரம்மனின் தலையை பிச்சை ஓடாய் கொண்டவர், காளை வாகனன் உமையொரு பாகன் திருவாழ்கொளி புத்தூரில் உறைபவர். அவர் திருவடியை மலர்கள் தூவி வழிபட்டு மகிழ்வோம். பூணொடு நாகம் இசைத்தல் தணலாடி புன்றை இலங்கை கையிலேந்தி ஊனிடு பிச்சையூர் ஐயம் முண்டி என்று பல கூறி வானொடும் கண்ணுமை மங்கையோர் பாக மாயவன் வாழ்கொளி புத்தூர் தானொடு மாமலரிட்டு தலைவனாம் தானிழல் சார்வோம். நாகத்தை அணிந்தவன், தீயை ஏந்தியவன், கபாலத்தை கொண்டு பிச்சை எடுப்பவன், உமையொரு பாகனாய் திருவாழ்கொளி புத்தூரில் எழுந்தருளியுள்ளான். அவன் திருவடியில் மலர்களை இட்டு வணங்குவோம். தாரிடு கொன்றையூர் வெண்மதி கங்கை தாழ் சடை மேலவை சூடி ஊரிடு பிச்சை கொள் செல்வ முண்டி என்று பல கூறி வாரிடும் மென்முலைமார் தொருபாக மாயவன் வாழ்கொளிபுத்தூர் காரிடு மாமலர் தூவி கரை மிலாரடி காண்போம். கொன்றை மாலை அணிந்தவன் இளம் பிறையை சூடி கங்கை சடையில் கொண்ட பிரான் உமையொரு பாகனாக திருவாழ்கொளி புத்தூரில் உறைகின்றான். அவன் திருவடியை வணங்குவோம். கனமலர் கொன்றை இலங்க காதிலொரு வெண் குழையோடு புனமலர் மாலை புனைந்தூர் புகுதி என்று பல கூறி வனமுலை மாமலை மங்கையோர் பாக மாயவன் வாழ்கொளிபுத்தூர் இனமலரையேன் தான தூவியம் பெருமானடி சேர்வோம். கொன்றை மாலை அணிந்து வெண்குழையும் கொண்டு கனி மலர்களையும் கொண்டு பிச்சை ஏற்போம் என்று கூறித் திரியும் உமையொரு பாகன் திருவாழ்கொளி புத்தூரில் உறைகின்றான். அவன் திருவடியை மலர்கள் தூவி வணங்கி மகிழ்வோம். அலைவளர் நாகம் அசைத்தனலாடி யலமலர் மிசையந் துணச்சி கலை தலையீர் பலி கொள்ளும் கருத்தனே கள்வனே என்னா வளையொலி முன்கை மடந்தை ஒரு பாக மாயவன் வாழ்கொளிபுத்தூர் தலைவீழ் மாமலர் தூவி தலைவன் தாளினை சார்வோம். பாம்பையும் அனலையும் அசையுமாறு ஆடி கபாலத்தை கை கொண்டு உமையொரு பாகனாய் விளங்கும் எம்பிரான் திருவாழ்கொளி புத்தூரில் உள்ளான். அவனே தலைவன் கள்வன் என போற்றி அவன் திருவடியை வணங்குவோம். அடர் செவிவேழ் இத்தினொரு போர்த்து வழி தலையங்கி கையில் ஏந்தி உடலிடு பிச்சையோடை முண்டி என்று பல கூறி மடனோடு மாமலர் கன்னியோர் பாக மாயவன் வாழ்கொளிபுத்தூர் தடமலராயினம் தூவி தலைவனம் தானிழல் சார்வோம். யானையின் தோலை போர்த்தியவன் மண்டை ஓட்டை கையில் ஏந்தி பிச்சை எடுத்து உணவு தருக என்று கூறும் உமையொரு பாகன் திருவாழ்கொளி புத்தூரில் அருள்கின்றான். அவன் திருவடியில் மலர் தூவி வணங்குவோம். உயர்வரை ஒல்க வெடுத்த ரக்க உணரொளி கடக்கை அடர்த்து அயிலிடு பிச்சையோடைய மார் தலையன் என்றடி போற்றி வயல்விரு நீல நெடுங்கணிப்பாக மாயவன் வாழ்கொளிபுத்தூர் சயவிரி மாமலர் தூவி தாழ் சடையானடி சார்வோம். கைலை மலையை எடுக்க முயன்ற இராவணனின் ஆணவத்தை ஒடுக்கியவன் நெடும் கன்னி அம்மையை ஒரு பாகம் கொண்ட ஈசன் திருவாழ்கொளி புத்தூரில் வீற்றிருப்பவன். அவன் திருவடிக்கு மலரிட்டு அடி போற்றி வணங்குவோம்.
கரியவன் நான் முகன் கைத்தொழுதேத்த கானலும் சாரலும் மகா எரியும் உறவாகியுறைய மிடு பலியுண்ணியென்று ஏத்தி வரியர் வல்குண மடந்தையார் பாக மாயவன் வாழ்கொளி புத்தூர் விரிமலரா என தூவி விகிர்ந்தன சேவடி சேர்வோம். திருமாலும் நான்முகனும் வணங்கி நிற்க எரிகின்ற தீயாகி கபாலம் கொண்டு பிச்சை கேட்டு செல்ல உமையொரு பாகனாய் திருவாழ்கொளி புத்தூரில் வாழ்கின்றான். அவன் மலரடியை போற்றி வணங்குவோம். குண்ட மணர்த்துவர் கூரை கண்மெய்யிற் கொள்கையினார் புறம் கூற வெண்டையிலிர் பலி கொண்டல் விரும்பி என என்று விளம்பி வண்டமர் பூங்குழன் மங்கையோர் பாக மாயவன் வாழ்கொளி புத்தூர் தொண்டர் கண் மாமலர் தூவ தோன்றி நின்றான் அடி சேர்வோம். குண்டர்கள், சமணர்கள், பொய்யர்கள் அவர்கள் புறம் கூறுவர். அவர்களின் பழியை ஏற்காமல் தொண்டர்கள் கூறுவதை கேட்டு உமை பங்கனாய் திருவாழ்கொளி புத்தூரை அடைந்து மேவும் பிரான் திருவடியை மலர்களால் அர்ச்சித்து வணங்குவோம். கல்லியூர் மாகடனின்று முழங்கு கரையொரு காழிய மூதூர் நல்லையர் நான்மறையின் நாவின் நற்றமே ஞான சம்பந்தன் வள்ளியூர் சூலமும் வெண்மழுவாளும் வல்லவன் வாழ்கொளி புத்தூர் சொல்லிய பாடல்கள் வல்லார் துயர் கெடுத்தலாம் தாமே. சீர்காழியில் தோன்றிய தமிழ் வல்லமை மிக்க ஞான சம்பந்தன் சூலம், மழு, வாள் போன்றவற்றோடு விளங்கும் திருவாழ்கொளி புத்தூரை பற்றி பாடிய பாடல்களை பாடுபவர்களுக்கு துன்பமே இல்லை. திருச்சிற்றம்பலம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இறைவன் அருளை பெறுங்க. நன்றி, வணக்கம்.